டேய், எடுக்கும் போதே நம்ம பிரச்சனை ஓவரா போய்கிட்டு இருக்குதுடா. வேண்டாம்டா, சொன்னா கேளுங்கடா. டேய், இன்னைக்கு போய் களை வெட்டிட்டு இப்ப தாங்க வந்தேன் நானு. அந்த செடியெல்லாம் போட்டு நேற்று காட்டுன மாதிரி ஒரு வீடியோ இல்ல, அதுல போய் எல்லாம் களை வரும், இந்த தண்ணி சாணி தண்ணி எல்லாம் விட்டுட்டாங்க. அது விட்டுங்காட்டி நல்லா குபு குபுன்னு செடி வரது போட்டு புல்லு மழையெல்லாம் முளைச்சிருச்சுங்க. அதை போய் புடுங்கி போட்டு இப்பதான் நான் வர்றேன் வீட்டுக்கு. இவங்கெல்லாம் நம்பி வேலை ஆகாதுட்டு போனா சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னது, ராமாத்தா வேலைக்கு போயிட்டாள வேற தோட்டத்துக்கு? என்ன கூட போனா? என்னடா புதுசா இப்படி வித்தியாச வித்தியாசமா சொல்றீங்க? எந்த தோட்டத்துக்கு? அது பூச்சாண்டி தோட்டத்துக்கா? அட பூச்சாண்டி தோட்டத்துல என்னடா வேலை இருக்குது? மாடு கண்ணு இருக்குது, சாணி எடுக்கணும், கூட்டணும், ஆடு மாடு இருக்குது, அதுக்கு தாண்டா மேய்க்கணும், வேற ஒண்ணுமே இல்லடாங்க. சொன்னா கேட்கறதே இல்லைங்க. யாரு நம்ம பேச நம்புறாங்களா கேட்கறாங்களா? நானும் ஓஹோன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னடா பண்றதுன்ட்டு. சொன்னா புரிஞ்சுக்குங்க. போட்டான்னு வச்சுக்கோ, போடும். எவ்வளவாமா கூலியே? வரட்டும் வரட்டும், இங்க வருவல்ல, அப்ப வரட்டும். சாப்பாட்டுக்கு இங்கதான் வரணும். என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மா உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா 100 ரூபா வாங்கிட்டு போனாங்கிட்ட. சரிம்மா போய் போட்டு இப்ப அடுத்த வீட்டு அடுத்த பக்கம் காட்டுக்கு போய் வேலைக்கு போயிருக்கிறா. சுப்பாத்தான் போனாலா? சுப்பாத்தான் போக மாட்டா, அவ நல்லவளாச்சே, அவ போக மாட்டா. 4 குழந்தைய வச்சு வாழ்த்திட்டு உட்காந்துருக்காள்ல. அப்புறம் ராமசாமி போயிட்டானா அங்க வேலைக்கு? அங்க என்னடா வேலை இருந்துச்சா? வெறும் மாட்டு சாணி எடுக்கிற வேலை. அவங்க மாடு மட்டும் தாண்டா வச்சிருக்கா. மாட்டு இருக்கிற பில்லு போடுற வேலையா? அந்த முதலாளி மனுஷனா இல்ல மண்ணாங்கட்டியாடா? எல்லாத்துக்குமே ஆள் வச்சு என்னடா சம்பாதிக்க முடியும்? பிச்சு போடணும் அந்த ஆளை. ஏன்னா எல்லாத்துக்குமே அறுக்கிறதுக்கு பில்லு அறுக்கிறதுக்கு ஒரு ஆளு, அந்த பால் கறக்கிறதுக்கு ஒரு ஆளு, அந்த பில்லெல்லாம் அறுத்து கொண்டு வந்து போட்டு இந்த சாணியெல்லாம் எடுக்கிறதுக்கு ராமத்தான். இது என்னங்க போல நாற்பழப்பா இருக்குது? என்னமோ நமக்கெல்லாம் பிடிக்கலைங்க. நானும் கொஞ்சம் வேலை செய்வேன் நல்லா, அந்த ஓட முடியலைங்கிற மண்டை பிச்சுட்டு கிடக்க வேண்டியதா இருக்குது. சரோஜா எங்க போயிட்டா? சரோஜா கடைக்கு போயிருக்கலாம், சாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சாமான் எல்லாம் ஒண்ணு கூட இல்லைங்க, தீர்ந்து போச்சு. யாரும் நம்மளாலையும் போக முடியல, வயசாயிருச்சு. அதனால அவளை கடைக்கு தாட்டி விட்டேன். டேய் 150 ரூபா கொடுத்து விட்டுருக்கேன்டா சரக்கு வாங்கிட்டு வர சொல்லி. சரக்குன்னா அந்த சரக்கு இல்லடா அம்மா நாட்டி, எப்ப பார்த்தாலும் இந்த சரக்குலயே உட்காந்துருங்க. மண்டையில மசாலா இருக்கு, குத்துன்னு வச்சு 4 குத்து வரட்டும். இன்னைக்கு ராமாத்தா வரட்டும், அவளுக்கு பாரு உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் பாருங்க. சரக்குடா இந்த மளிகை கடையில ஜாமான் வாங்கிட்டு வச்சிருக்க, திங்கிறது எப்படிடா எல்லாரும்? மளிகை கடையில போய் ஜாமான் வாங்கிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிறேன். சிக்கனா எடுத்து போட்டேன்னு வச்சுக்க குஞ்சாமணி, எப்பா பாரு சிக்கனு வெங்காயம் இதுதான் கட்டிட்டு இருக்கிறீங்க டுர்ரு அப்படி வரட்டும். இன்னைக்கு கந்தசாமி ராமாதா எப்படி எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு போயிடுறாங்க. நான் இருக்கட்டும், ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா எல்லாமே ஒரே மாதிரியே போய் சும்மா சண்டை கட்டிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு அப்படின்னு நானும் விட்டுருக்கிற, கொஞ்சம் போயிட்டு போறாங்க அப்படின்ட்டு. அடுத்த வாரத்துக்கு வேலைக்கு போய் புடுங்கி இவங்க அதுல போய் சம்பாரிச்சு மிச்சம் பண்ண போறாங்க. ஏன்டா டேய், நம்ம கிட்ட இருக்கிறத ஒழுக்கமா நம்ம பார்த்து செஞ்சாலே சம்பாரிச்சுக்கலாம். இங்க இருந்து போறாங்க டுர்ருன்னு அமெரிக்கா வரைக்கும், எதுக்கு? அங்க அடுத்த காட்டுல போய் சம்பாரிச்சு அதை துட்டு அன்னிக்கிட்டு வந்து வச்சுக்கணும், அவ்வளவுதான். நம்ம இந்தியாவிலே வாழ்ந்து இந்தியாவிலே சாகலாம். ஏன்டா அங்க போறாங்க? பக்கத்தோட்டத்துக்கு போயிட்டு வரட்டும். அவன் பேர் என்னடா பேர் என்னமோ சொல்றீங்க? அவன் பேர் என்னமோ பேர்டா, கிச்சாண்டியா என்னமோடா, கிச்சாண்டியா ஏதோ ஒரு பேர் வாய்க்குள்ள வரமாட்டேங்குது. அது பேர் தெரியுமானேங்குது. அந்த தென்னை மரம் வாழ்த்தப்பல நிறைய இருக்குமா அந்த தோட்டம் தானே?
ஆனா அது இல்லடா, அந்த தோட்டம் இருக்காதுடா. தென்னை மரம் வாழை தோப்பு வச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலயே இருக்குது. இது வந்து எரும மாட்டுக்கு மட்டும் ஆடு மாடு வெள்ளாடு கோழி பண்ணை அதெல்லாம் வச்சிருக்காங்கடாங்க. அதெல்லாம் போய் கிளீன் பண்ண போயிருப்பா ராமாத்தா. வெக்கம் கட்ட முட்டா ஒருத்தி. எப்ப பாரு கிளீன் பண்ற காசு கிடைக்கணும் ஓடிடுறாங்க. ஓஹோன்ட்டு எங்க வரும் ஓஹோ. எல்லாம் பேசக்கூடாது இனிமே. இல்ல என்ன மானக்கட்ட போலப்பா இருக்குது. வெளியில போனா நம்மளால தலை நீட்ட முடியுதா? இன்ன வரைக்கும் போய் அங்க களை எடுத்துட்டு வந்தேன். ஆமா, நான் அதை பூச்செடி போட்டது நேத்து காமிச்சேன்ல, செண்டு மல்லி செடி போட்டு ஓஹோன்னு வந்திருக்குது. அதுல போய் களை எடுத்தேன். காலையில இருந்து மாங்கு மாங்குன்னு களை எடுத்துட்டு வர்றேன். களை எடுக்க போய் தாண்டி அந்த பூனைக்குட்டி போய் புடிச்சிட்டு வந்தேன். அந்த அது பேர், அந்த பூனைக்குட்டி பேரு கூட வாயில வரமாட்டேங்குது. ஜிம்கானா ஜாலியான்னு போயிட்டு வந்தேன்டி. அடி பூனைக்குட்டி பிடிக்கிறதுக்காக போனேன். அந்த ஜல்ஜா வண்டி எடுத்துட்டு போனடா. அட கொய்யாலாம், அதுல பெட்ரோல ஊத்தி வச்சிருந்தீங்க. என்ன டேய், என்னடா ஊத்தி வச்சிருந்தீங்க அதுல?